தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் போனதே தெரியாமல் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்துக்கு வந்தாச்சு. இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த ஏப்ரல் மாதம் என்ன நடக்க போகுது? ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கடக ராசியில் வந்து செவ்வாய் செவ்வாய் பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீசம் பெறார். அவங்க ராசிக்கு மூணு கூடை செவ்வாய் லாபஸ்தானம் வந்து நீசம் பெறார். அப்போ நீசம் பெற்றாலும் கூட அந்த நீச ராசி அதிபதி சந்திரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீச பங்கம் பெற வைக்கக்கூடிய அளவுக்கு சந்திரனுக்கு ஒரு பவர் உண்டு. கிட்டத்தட்ட அவர் கோச்சாரத்தின் அடிப்படையில் இந்த மாதங்களில் மாறிட்டே இருப்பார். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீச பங்கம் பெறக்கூடிய நாட்களும் வரும். அப்பேற்பட்ட சூழல் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உங்கள் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதும், ராசிக்கு ஏழுல ராகு, சனி, சூரியன், புதன், கிட்டத்தட்ட அந்த வீட்டில் சுக்கிர பகவானோட உங்கள் ராசிநாதன் முதற்கொண்டு இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக வந்து இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல்ல முன்னேற்றமான ஒரு சூழல் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய் நீச நீச பங்க யோகம் கம்பல்சரி கிடைக்குங்கிற பட்சத்தில் தொழிலில் ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்போ சரியான நேரத்தில் பண வரவு, ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த மூணு மாதம் ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு எல்லா விதத்துலையுமே ஏமாற்றம், அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நஷ்டம், அடுத்தடுத்து பிரச்சனை, அடுத்தடுத்து கலகம், அடுத்தடுத்து வம்பு வழக்கு, இன்னைக்கு வீண் விரயம், கடன் வாங்கக்கூடிய சூழல், இன்னைக்கு கடனாளியே உட்கார்ந்துருக்கக்கூடிய சூழல், மேண்டு வர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு மன மனக்கவலை தான் இருக்குங்க. என்னால் எப்படிங்க மீள முடியும், என்னால் எப்படி வர முடியுங்க அப்படிங்கிற கேள்வி தான் மிகப்பெரிய கேள்வியாக உங்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், இந்த வருஷத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலில் உங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. நினைத்தது நடக்கும், நம்பிய காரியம் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நம்பி உங்கள் குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் பலிக்கும், உங்களுடைய காரியங்கள் சித்தியாகும், உங்களுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வேலையே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், வேலை இழந்து இன்றைக்கி வேலையை விட்டுட்டு இன்றைக்கி கஷ்டப்படக்கூடிய நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கும், அல்லது வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா மேலில் இருக்கக்கூடியவங்களால் இருந்த பிரச்சனைகள் சரியாக இருக்கும், அல்லது வேலையில் ரொம்ப மன உளைச்சலாகவே இருக்குதுங்க, வேலையே விட்டுடலாம்னு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், இந்த மாதிரியான நல்ல மாற்றங்களை வந்து வேலையில் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே மாதிரி வந்து வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்றவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் தொழில் செய்கிறவங்க, அல்லது ஏஜென்சி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அல்லது உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான உரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம். நிதானத்தோடு செயல்படணும். ஜென்ம கேது அப்படிங்கிறதுனால இந்த ஒரு அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு என்ன சொன்னால் இன்றைக்கி முடியுங்கிற காரியம் நாளைக்கு தான் முடியும், நாளைக்கு முடியுங்கிற காரியம் ஒரு நாலு நாள் கழிச்சு கூட முடியும். ஆனால் அந்த தடை ஏற்பட்டு நடக்கும். அப்போ நம்ம நம்பிய காரியம் நம்பிய விஷயம் நடக்கலன்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசிபிளான ஒரு நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலியில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த அன்னோனிய நட்பு அது ஒரு மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினை வரைக்கும் வந்துருச்சு. இன்னைக்கு கலங்கள், ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு அன்பு இல்லை, ரெண்டு பேருக்குமான ஒரு பாசம் பண்றது கம்மியாகி போச்சு, ரெண்டு பேருக்குமான பார்த்தீங்கன்னா ஒரு மன புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க. இதெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எதை செய்தாலும் என்னடா ஒரு மாதிரி வீட்டில் நம்மளை ஏற்றுக்கவே மாட்டேறாங்களே, என்ன பண்ணாலும் குறையாக சொல்கிறாங்களே வருத்தப்பட்டீங்க பதிலாக அதெல்லாம் நிவர்த்தியாகும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆதரவு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லா வேலையுமே கொடுத்து கொடுத்து ஏமாந்து உட்காந்துருக்கிறீங்க, நம்பி நம்பி ஏமாந்து உட்காந்துருக்கிறீங்க. இன்றைக்கி தனி மரமாக இருந்து தானே கையை ஊனி கர்ணம் பாஞ்சு இன்றைக்கி வாழ்க்கையில் படாத சிரமத்தை பட்டு தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போ ஏற்பட்ட சூழலில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது. அதே மாதிரி வந்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலும் இந்த வருஷத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்போ, குழந்தை பேருக்கான முயற்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வண்டியோ வாகனமோ வீடோ கட்டக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதை பற்றி ஆலோசனைகளோ, கடன் வாங்கக்கூடிய சூழலுக்கு லோன் கிடைக்கும் வருத்தப்பட லோன் கிடைக்கிறதோ, ஏதோ ஒரு நல்ல விஷயம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டுங்கிறது எந்த இதுவுமே இல்லைங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம், செவ்வாய் உடலில் ஓடக்கூடிய இரத்த காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக ஆரோக்கியத்தை கொஞ்சம் தொந்தரவு செய்வார் அப்படிங்கிறலாம் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்குங்க. சர்ஜரி சம்மந்தப்பட்ட சூழல்கள் உருவாகிற மாதிரியான சூழல் டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பாக இதை பண்ணிட்டா நல்லதுன்னு சொல்லியிருக்காருங்க, நான் பண்ணாமல் தள்ளி போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை வந்து யூஸ் பண்ணி பண்ணிக்கிங்க, ரொம்ப லேட் பண்ண வேண்டாம், தள்ளி போட வேண்டாம். செவ்வாய் வந்து ஒரு கடகராசியில் இருக்கும் பொழுது அந்த வீடு சம்மந்தப்பட்ட ரத்த சம்மந்தப்பட்ட உபாதைகள் அல்லது சர்ஜரி பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுடைய ராசி கொடுப்பார் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரியான சூழல்கள் உருவாகிறவங்க அதுக்கான தீர்வுகளை தேடி போகிறது ஒரு புத்திசாலித்தனம். மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். படிக்கக்கூடிய மாணவ செல்வம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கான நல்ல மாதமாக இருக்க போது கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக எல்லா வழியுமே நல்ல மாற்றம் காத்துட்டு இருக்கு, தைரியமாக இருக்கு. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்குறோமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் அதிகமாக வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறது நிறைய பேர் இருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது காரணத்துக்கு கூட ஜாதகம் பார்த்துருவாங்க. ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு இல்லாமல் சில காரணங்கள் இல்லாமையே பார்த்துட்டு இருப்பாங்க. பொதுவாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கோச்சார ரீதியாக ஒரு பலன் சொல்கிறோம், இப்போ இந்த மாதங்களுடைய கிரகங்களை வச்சு நம்ம ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கூட நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன இருக்குது, அது யோகமாக இருக்கா பாவமாக இருக்கா, அல்லது யோகத்துடைய கனெக்டில் இருக்கா, என்ன நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேர டைம் பீரியடில் உங்களுடைய கோச்சார கிரகங்களை வச்சு ஜாதகம் எழுதுகிறோம். அந்த அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, பிறந்திருக்கிற திசை என்ன, இப்போ நடக்கக்கூடிய திசை என்ன, என்ன புத்தி, என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு, இதனுடைய யூசேஜ் நமக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல தொழில் அமையல, நல்ல மனைவி அமையல, நல்ல ஒரு குடும்பம் அமையல, கணவர் அமையல, அதே மாதிரி பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் அடைய முடியல, எப்பவுமே கடன் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை சந்திக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு எப்போதாங்க மாற்றங்கள் வரும், அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஜாதகம் சரியாக இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சிலர்லாம் ஜாதகம் கொடுக்குறாங்க, கைப்படல வந்து ஜாதகமே வருது. பார்த்தா டேட்டா பொறுத்து டைம்லாம் போட்டு பார்த்தா லக்னம் மாறுது, அல்லது நட்சத்திரமே தப்பாக இருக்குது, திசாபுத்தியுடைய சேஞ்ச் இருக்குது, நிறைய மாற்றங்கள் வருது. அப்போ என்னன்னா அதை வச்சு அவங்க பயணிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் கூட கரையா கிடைக்காம போயிடுது. அதனால் சுய ஜாதகம் இருக்கிறது நல்ல விஷயம் தான். அந்த சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இப்போ நடைமுறை சுய ஜாதகத்துடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டும் கோச்சாரத்தை தெரிஞ்சுட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, அடுத்த நகருக்கு எப்படி போகலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சிடர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லைங்க எனக்கு ஜாதகம் வந்து என்கிட்ட வந்து இல்லை, நல்ல ஒரு ஜாதகமாக எழுதணும்னு நினச்சாலோ அல்லது உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் வேணும்னு நினச்சாலும் நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து நேரில் நீங்கள் வரலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்ம நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணி கொடுங்க, எனக்கு ஆன்லைன்லேயே எனக்கு ஜாதகத்தை அனுப்ப முடியுங்களா, அல்லது வந்து எனக்கு வந்து ஜாதகம் கைப்பட எழுதி எனக்கு அனுப்ப முடியுமானா கண்டிப்பாக தாராளமாக அதையும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்காக சிறப்பான முறையில் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு நாளில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.